Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாகுபதம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை பயன்படுத்தி சூப்பராக நல்ல டேஸ்டியான பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம இதை பர்ஃபியை செஞ்சு செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ட்ரேயில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா வீட்டில் இருக்க பிளேட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெயை தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு காஞ்ச தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஞ்ச தேங்காய் துருவல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலே எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுக்கும்போது. இப்போ இந்த தேங்காவை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி தூளாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கோங்க. pottukadalai சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி தூளாக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு குருணை குருணையாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம எந்த கப்பில் pottukadalai அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் சர்க்கரை வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். அளவான இனிப்பாக வேணும் அப்படின்னா ஒரு கப் சர்க்கரை மட்டும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. சர்க்கரை இந்த மாதிரி நுரைச்சி கொதிச்சு வரும்போது இதில் நம்ம தூளாக்கி வச்சுருக்க pottukadalai பொடியை வந்து முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து பாகுபதம் பார்த்து தான் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம க கடைசியில் வந்து கரெக்டாக வந்து பார்த்து இறக்கிட்டாலே போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம தூளாக்கி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பொடியை சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஞ்ச தேங்காய் துருவலுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுக்கிறீங்கன்னா வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் தூளாக்கி சேர்க்கணும். அப்போ தான் அதிக நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். கூடவே வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் இருந்ததுன்னா pottukadalaiயை அரைக்கும் போதே ஒரு மூணு ஏலக்காவையும் கூட போட்டு நல்லா தூளாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ இது கூட கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது, ரெண்டு ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து இறக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபி வந்து நல்லா சாஃப்டான பர்ஃபியாக கிடைக்கும். உங்களுக்கு சாஃப்டான பர்ஃபியாக வேணும்னா இதுக்கு முன் முன்னாடி ஸ்டேஜில் இறக்கிக்கோங்க.
உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஹார்டான பர்ஃபி ஒரு ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாத மாதிரி பர்ஃபி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இறக்கணும். இந்த மாதிரி கலந்து விடும்போது நல்லா திக்காக இருக்கணும் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் தான் சரியான ஸ்டேஜ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ட்ரேயில் உடனே மாற்றிடுங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கூட அது வந்து கட்டி ஆயிரும், அப்படியே உதிரி உதிரியாக ஆயிரும். அதனால் சீக்கிரமாக எடுத்து அந்த ட்ரேக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சமப்படுத்தி கொடுத்துக்கோங்க. உடனேவே அந்த சூடு ஆறுறதுக்குள்ளவே நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சிடணும். இப்போ அதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் ஆறுனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு என்ன ஷேஃபில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை வந்து ஸ்கொயர் ஷேஃபில் கட் பண்ணி எடுக்கிறேன். பொட்டுக்கடலை, தேங்காய், சர்க்கரை இருந்தாலே போதுங்க. நெய் கூட இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்டியான பர்ஃபி ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஈஸியாக வந்து உடஞ்சி போகாமல் எடுக்க வரும். இப்போ நம்மளோட சூப்பரான pottukadalai தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிருச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் நீங்கள் இதை வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பர்ஃபி வந்து கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.